என்றுதான் கிடைக்குமோ கண்ணன் தரிசனம், என்றுதான் கிடைக்குமோ கண்ணன் தரிசனம். அந்த ஆண்டு ஆலை போல நாம் உருகுவோம் தினம் சகியே, என்றுதான் கிடைக்குமோ கண்ணன் தரிசனம். மார்கழி மாதத்தில் அவள் திருப்பாவை, அந்த பாவையின் மனது எங்கும் கண்ணனின் நாமம். மார்கழி மாதத்தில் அவள் திருப்பாவை, அந்த பாவையின் மனது எங்கும் கண்ணன் நாமம். எப்போது நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும், எப்போது நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்? அதற்கு மார்கழியில் பாடுவோம் கண்ண நாமமே, அதற்கு மார்கழியில் பாடுவோம் கண்ண நாமமே. என்றுதான் கிடைக்குமோ கண்ணன் தரிசனம், அந்த ஆண்டு ஆலை போல நாம் உருகுவோம் தினம் சகியே, என்றுதான் கிடைக்குமோ கண்ணன் தரிசனம். பூக்களை கொண்டு மாலை தொடுப்போம், அந்த கோதையை போல நாமும் தொடுப்போம். பூக்களை கொண்டு மாலை தொடுப்போம், அந்த கோதையை போல நாமும் தொடுப்போம். பக்தி என்னும் நாரினாலே நாமம் தொடுப்போம், பக்தி என்னும் நாரினாலே நாமம் தொடுப்போம். பாக்களினால் அவனுக்கு அர்ச்சனை செய்வோம், பாக்களினால் அவனுக்கு அர்ச்சனை செய்வோம். என்றுதான் கிடைக்குமோ கண்ணன் தரிசனம், அந்த ஆண்டு ஆலை போல நாமும் உருகுவோம் தினம் சகியே, என்றுதான் கிடைக்குமோ கண்ணன் தரிசனம், கண்ணன் தரிசனம், கண்ணன் தரிசனம்.